choice இது ரொம்ப பெரிய வார்த்தை. choice பலருக்கு பெருமூச்சு வரும், பலருக்கு கனாவாக இருக்கும், சிலருக்கு இந்த choice தான் இத்தனை இன்னல்களுக்கும் காரணம் என்று ரொம்ப வருத்தமாக இருக்கும். What is choice? அவரவர்களின் வாழ்க்கைக்கு எது நன்றாக இருக்கும் என்று நினைத்து தேர்ந்தெடுப்பது தான் choice. choice என்பது உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், இருக்கும் இடமாக இருக்கலாம், அல்லது நண்பர்களாக இருக்கலாம், வாழ்க்கை துணையாகவும் இருக்கலாம். choice சரியாக அமையும் பொழுது உணவு உடலுக்கு நன்மை பயக்கிறது, உடை எந்த அசௌகரியம் தருவதில்லை, நண்பர்கள் காலத்துக்கும் கூட இருக்கிறார்கள், துணையும் அப்படித்தான். choice தவறென்றால் எல்லாம் தலைகீழ்.